புதுச்சேரி உருவையாறு ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயம் மகா கும்பாபிஷேகத்தில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி உருவையாறு ஆச்சாரியாபுரம் கிராமத்தில் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா 18ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. தொடர்ந்து சுதர்சன ஹோமம் நடைபெற்று அனைத்து பரிவார மூர்த்திகளுக்கும் எண்ணெய் காப்பு சாற்றி பூரண அபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்த கலசங்கள் பிரதிஷ்டை, அஷ்டபந்தனம் சாற்றுதல், முதல் கால பூஜையுடன் தொடங்கிய நிகழ்வில் 4 கால யாக பூஜைகளும் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து செல்வமுத்து மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உள்ளிட்ட உருவையாறு மற்றும் சுற்றியுள்ள கிராமத்தைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். சோழபுரம் ஸ்ரீ திருவேட்டை அய்யனார் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா, ஏராளமான பக்தர்கள் தரிசனம். சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ திருவேட்டை ஐயனார் சுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மிக பழமையான இக்கோவிலை புனரமைத்து திருப்பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. கோவில் முன்பு யாகசாலை அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து யாகசாலை பூஜைகள் துவங்கியது. 2 காலம் நடைபெற்ற யாகசாலை பூஜையில் மங்கள இசை, திருமுறை பாராயணங்கள், கோபூஜை மற்றும் சுவாமி மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகைப் பொருட்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டவுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க விமானத்தில் உள்ள கலசத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக பட்டு சாத்தி தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனையடுத்து மூலவர் தேவியர்கள் சமேத ஐயனார் சுவாமிக்கு கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயனார் சுவாமியை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது. மயிலாடுதுறை அருகே அகத்தியர் மற்றும் மார்க்கண்டேயர் வழிபட்டு கொழையூர் அகத்தீஸ்வரர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கூழையூர் எனப்படும் கொழையூர் கிராமம் உள்ளது. உருவத்தில் குள்ளமான அகத்திய முனிவர் தனது பாவங்களை போக்கிக் கொள்ள வழிபட்ட தலம் என்பதால் இவ்வூர் கூழையூர் என்றும் இத்தலத்து இறைவன் அகத்தீஸ்வரர் என்ற பெயருடனும் அழைக்கப்படுகிறார். மேலும் இந்த தலம் மார்க்கண்டேயரால் வழிபாடு செய்யப்பட்ட சிறப்புக்குரியதும் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலமுமாகும். பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவிலில் திருப்பணி தொடங்கி அண்மையில் நிறைவுற்றது. இதையடுத்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் கும்பாபிஷேக விழா தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது.
கும்பாபிஷேக தினமான இன்று காலை நடைபெற்ற 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவில் புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பனர்கள் வேதம் மோத மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். புவனகிரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராகவேந்திரர் கோவிலில் 37வது ஆராதனை விழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஆராதனை விழா தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ராகவேந்திரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் 37வது ஆராதனை விழா ஆகஸ்ட் 20, 21, 22 ஆகிய 3 நாட்கள் நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான ஆராதனை வழிபாடு நிகழ்வு ஆகஸ்ட் 21 அன்று நடைபெற்றது. அன்று அதிகாலை முதலே ஸ்ரீ ராகவேந்திரருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள், பல வண்ண மலர்களால் அலங்காரங்களும் அர்ச்சனைகளும் நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய நிகழ்வான மகா தீபாராதனை மதியம் நடைபெற்றது. அப்போது அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு கற்கண்டு, குங்குமம் விழாவில் பிரசாதமாகவும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு ஊர்களிலிருந்து வருகை தந்த பக்தர்கள் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆராதனை விழாவை தரிசனம் செய்தனர். பெரிய தச்சூர் ஸ்ரீ அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்த அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சுவாமி, ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி, ஸ்ரீ ஜேஷ்டா தேவி சமேத ஸ்ரீ சனீஸ்வர சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகள் ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால பூஜையில் விநாயகர் பூஜையுடன் துவங்கியது. மேலும் புண்ணியாக வாஜனம், கும்பாராதனம், யுக்த ஹோமம், தத்துவாச்சனை, நாடி சந்தானம் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மோகனூர் ராகவேந்திரர் ஆலயத்தில் 353ஆம் ஆண்டு ராகவேந்திரர் ஆராதனை, ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரையில் உள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி மட ஆலயத்தில் 353ஆம் ஆண்டு ஆராதனையை முன்னிட்டு 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 2 நாள் நிகழ்வாக காலை சிறப்பு யாகம், பின்பு புஷ்ப அலங்காரமும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி ஆராதனையை முன்னிட்டு நேற்று ஆகஸ்ட் 21 புதன்கிழமை காலை 6 மணிக்கு நிர்மால்ய சேவை, 6:30 மணிக்கு வேதகோஷம், 8 மணிக்கு பஞ்சாமிரதம், 108 லிட்டர் பாலாபிஷேகம், 9:30 மணிக்கு கனகாபிஷேகம், பின்னர் மூலவர் ராகவேந்திரருக்கு பல வகை வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா நைவேத்தியம் முடிவுற்ற பின் மகா மங்களாரத்தி நடைபெற்றது. பின்னர் வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ ராகவேந்திரர் தரிசனம் பெற்று சென்றனர். மாலை 6 மணிக்கு பிரகலாதரின் திருவீதி உலா, தொட்டில் உற்சவம் நடைபெற்றன.
மேலும் 22ஆம் தேதி வியாழனன்று சிறப்பு அபிஷேக ஆராதனையும் தினமும் பக்தி இன்னிசை நிகழ்வும் நடைபெற உள்ளது. எனவே பொதுமக்கள் இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு ராகவேந்திரர் அருட்பாத்திரமாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
பிறப்புக்கும் பகவானுடைய அவதாரத்துக்கும் அதான் வித்தியாசம். நாம பிறக்கிற கர்ம பூமியில தான் ராமனும் பிறந்திருக்கார், கிருஷ்ணனும் பிறந்திருக்கார். நாங்க பிறக்கிற பூமியில தானே சார் அவ பிறந்திருக்கா, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம கொண்டாடிக்கவே முடியாது. நாம எதனால பிறக்கிறோம்னா நம்முடைய பூர்வ புண்ணிய பாப புண்ணியத்தினால நாம பிறவியை எடுக்கிறோம். நம்முடைய சங்கல்பத்தால நாம இஷ்டப்பட்டு பிறவியே அந்த சாய்ஸே நமக்கு கிடையாது. எந்த பிறவி எங்க பிறக்கணும்ன்றது அவனோட தீர்மானம். அது கர்ம பலனால நம்ம பிறக்கிறோம். பகவானுடைய அவதாரம் அப்படி இல்லை. பூர்வ ஜாதோ தசரத நிருபத்தை அவனுடைய சுசங்கல்பமா அவர் தீர்மானம் பண்றார். நம்ம அப்பா அம்மா நம்ம பிறக்கச்சே என்ன தேடுறா? நமக்கு நல்ல குழந்தையா பிறக்கணும், குழந்தையா பிறக்கணும்னு தேடுறா. அவர் ராகவேந்திரர் சொன்னார், எங்க ஸ்ரீமன் நாராயணன் பிறக்கச்சே குழந்தைய தேடுறது இல்ல, ரிவர்ஸ்ல தேடுறான். நமக்கு நல்ல அப்பா அம்மாவா கிடைக்கணுமே, நமக்கு நல்ல அப்பா அம்மாவா இருக்கணுமே. நமக்கு இருக்கிற அப்பா அம்மா போய் போய் இந்த ஊர்ல இவரா சார் அப்பா ராமனுக்கு, வேற அப்பாவே கிடைக்கலையா, இவனை போய் தேர்ந்தெடுத்தாருன்னு சொல்லக்கூடாது என்று நம்ம அப்பா அம்மாவுக்கு குழந்தைய சூஸ் பண்றதுல ஒரு கவலை, அவருக்கு அப்பாவை சூஸ் பண்றதுல கவலை. அப்படி பாவத்தை பண்ணிட்டாரா விஸ்வாமித்திரர். என்ன பாவம் பண்ணாருன்னா ஹரிச்சந்திரனையும் சந்திரமதியும் பிரிச்சு வச்சுட்டார். பாவத்திலேயே பெரிய பாவம் தம்பதிகளை பிரிக்கிற பாவம். புண்ணியத்துல பெரிய புண்ணியம் தம்பதிகளை சேர்த்து வைக்கிற புண்ணியம். சாதாரணமா அந்த காலத்துல பெரியவாள்லாம் சொல்றதை கூட நம்ம கேட்டிருக்கோம், 1000 பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு. எப்படி 1000 பொய் சொல்ற பாவம் கூட ஒரு கல்யாணத்தை பண்றதுனால அங்க நமக்கு.
நாமக்கல் போத்தானூர் சிவ ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தீர்த்தக்குட ஊர்வலம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பொத்தானூர் பசுபதீஸ்வரர் உடனுரை ஸ்ரீ பகுளாமுகி அம்மன் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு காவிரியிலிருந்து கைலாய வாத்திய முழக்கத்துடன் சிவனடியார்கள் கைலாய வாத்தியம் வாசித்தார்கள். அதனைத் தொடர்ந்து யானை, குதிரை, பசுவுடன் காவிரி தீர்த்தம் ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. இதில் பரமத்தி வேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பெண்கள் மற்றும் சிவனடியார்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை பகுளாமுகி அம்மன் ஆலய நிர்வாகிகள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே நாச்சிக்குளம் கிராமத்தில் பகவதி அம்மன் கோவில் பாலாலயம் விழா நடந்தது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே நாச்சிக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள கருப்புசாமி, காளியம்மன் மற்றும் பகவதி அம்மனுக்கு கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகள் நடந்து வருகிறது.
இதுகுறித்து திருப்பணிகள் வேலைகள் நடைபெறுவதற்காக பாலாலயம் நடந்தது. இவ்விழாவை முன்னிட்டு மதுரை நாகராஜன் சிவாச்சாரியார் தலைமையில் சிவாச்சாரியார்கள் யாக பூஜை நடத்தினர். இதைத் தொடர்ந்து புனித நீர் குடங்களை எடுத்து கோவிலை வலம் வந்தனர். சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இங்குள்ள கருப்பசுவாமி, காளியம்மன், பகவதியம்மன் ஆகிய தெய்வங்களின் திருவுருவப் படத்தில் பூஜைகள் நடந்தது. அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாச்சிக்குளம் கிராம பொதுமக்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அறந்தாங்கி ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஸ்ரீனிவாசன் தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேகம் செய்வதென கோவில் நிர்வாகிகளால் முடிவு செய்யப்பட்டு அதற்கான புனரமைப்பு பணிகள் நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில் சிறப்பான யாகசாலை அமைக்கப்பட்டு முதற்கால யாக பூஜை செவ்வாய்க்கிழமை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நாளான இன்று நான்காம் கால யாக பூஜை நிறைவுற்று கடம் புறப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. கடம் புறப்பாடானது கோவிலை சுற்றி வலம் வந்து பின்னர் கோபுர கலசத்தை அடைந்தது. பின்னர் கருட பகவான் கோவிலை வட்டமிட சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் அருகே அனிச்சம்பாளையத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் 353ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு அபிஷேக ஆராதனை, வெள்ளிக்கவச அலங்காரம், ஏராளமான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த அனிச்சம்பாளையத்தில் அமைந்திருக்கும் பழமையான ஸ்ரீ ஸ்ரீ நிதி தீர்த்தரு மகா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஸ்ரீ ராகவேந்திரரின் 353வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு இன்று ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு துளசி, வண்ண நறுமலர்கள், கஸ்தூரி மஞ்சளில் அர்ச்சனை செய்த பின் பல்வேறு தீப உபசரிப்புகள் காண்பிக்கப்பட்டது. பின்னர் லட்சுமி நரசிம்மர் சிறிய தேரில் கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமிகளை தரிசனம் செய்து சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் நிகழ்வு நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் அருகன்குளம் ஸ்ரீ மகாதேவ கிருஷ்ண கோசாலையில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியில் சுவாமிக்கு அமுது படைக்க 5000 பானைகள் விதவிதமாக வண்ணம் தீட்டி தயார் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான கிருஷ்ண ஜெயந்தி விழா வரும் 26ஆம் தேதி நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கிருஷ்ணர் கோவில்களில் ஒன்றான அருகன்குளம் மகாதேவ கிருஷ்ணன் கோசாலையில் ஆண்டுதோறும் கோகுலாஷ்டமி 3 தினங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ண பகவானுக்கு நிவேதனம் செய்ய பல வகையான பலகாரங்கள் செய்யப்பட்டு மண்பானைகளில் வைத்து படைக்கப்படுவது வழக்கம்.
இந்த விழாவுக்காக தயார் செய்யப்படும் மண்பானைகளில் கிருஷ்ணர், சிவன், ராமர், விநாயகர், முருகர், மகாவீரர், பெருமாள், மகாலட்சுமி உள்ளிட்ட பல வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டு கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த பலகாரங்களான தேன்குடல், அப்பம், அதிரசம், லட்டு, பூந்தி, வெண்ணெய் உள்ளிட்ட பதார்த்தங்களை படையலிடுவது வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவிற்காக பெரிதும் சிறிதுமாக 5000 கலசங்கள் தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பணிக்காக பிரத்யேக பயிற்சி பெற்ற ஓவியர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வரவழைக்கப்பட்டு விரதமிருந்து ஓவியம் வரையும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இன்னும் ஒரு சில தினங்களே கிருஷ்ண ஜெயந்திக்குள்ள நிலையில் பானைகளுக்கு வண்ணம் தீட்டும் பணியில் இரவு பகலாக 20க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். உணவுப் பொருட்கள் வைத்து படையலிடும் பானை என்பதால் நச்சுத்தன்மை இல்லாத வகையில் வாட்டர் கலர் மூலம் பானைகள் தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பானைகளில் கிருஷ்ண ஜெயந்தி அன்று அமுது படைத்து சுவாமிக்கு வழிபாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.